தலைவரே, வணக்கம். எந்த ஊர்ல இருந்து வரீங்க? சென் சென்னையில இருந்து. எப்ப கிளம்புனீங்க?
ஒரு செகண்ட், நான் உங்களுக்கு கூப்பிட்றேன். வண்டியில் போயின்னு இருக்கிறேன், நான் உங்களுக்கு கூப்பிட்றேன்.
நான் சொல்லலாம் நினைச்சதை அண்ணன் கமெண்ட்ல போட்டிருக்காரு. டிரைவ் செய்து கொண்டு போன் பேசியதற்கு தலைக்கவசம் இல்லாமல் வண்டி ஓட்டியதற்கு ஃபைன் தட்டி விடுங்க அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. ரொம்ப சரியான ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கே தெரியும், அவர் மூணு சக்கர வாகனத்துல தான் பயணம் செய்யறாரு. அப்படிங்கிறப்போ ஏதோ ஒரு வகையில அவருடைய கால்கள் வந்து ஊனமா இருக்கு அப்படிங்கறது நம்ம பார்க்கும்போது புரிஞ்சுக்க முடியுது. எப்பயுமே நம்ம வண்டி ஓட்டும் போது பிறருக்கு, வண்டி ஓட்டும் போது மட்டும் இல்ல, எல்லா செயல்கள் செய்யும் போதும் மற்றவங்களுக்கு நம்ம ஒரு கஷ்டம் கொடுக்கக்கூடியவங்களா இருந்துடக்கூடாதுங்கிறது எப்பயும் நம்ம மனசுல எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். டிரைவ் பண்ணும்போது ஹெல்மெட் போடுறதும் ஃபோன் பேசாம போறதும் நம்மளோட லைஃபையும் பாதுகாக்கும், அது நம்ம எல்லாருடைய லைஃபையுமே பாதுகாக்கும். இந்த மாதிரி போறதுனால நாம என்ன டெசிஷன் எடுக்கிறோம்னு பின்னாடி வர்றவங்களாலையும் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ இது ஒரு ஒரு மிஸ்லீட் பண்ணும். நம்ம டெய்லி லைஃப்ல எவ்வளவோ பேர் ஹெல்மெட் போடாம இந்த மாதிரி ஃபோன் பேசிட்டு போய் ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் பல விஷயங்கள் பாக்குறோம். கடைசியா ஒரு வார்த்தை சொல்லுவோம், ஹெல்மெட் போட்டிருந்தா அவர் தப்பிச்சிருப்பாரு அப்படின்ட்டு. ஸோ அதை மனசுல எடுத்துக்கலாம். ஹெல்மெட் அப்படிங்கிறது உயிர் கவசம், அதை யாரும் மறக்காதீங்க. முடிஞ்ச அளவு ஹெல்மெட் போட்டுட்டே நீங்க வண்டி ஓட்டுங்க. மறக்காம ஃபோன் பேசுறத தவிர்த்துடுங்க. ஒன்றும் நஷ்டமா போகாது, அப்புறமா பேசிக்கலாம். சரியா? டாடா.
Diabo.